அனைவருக்கும் வணக்கம். இது tamilmedium students YouTube channel. Suppose video quality கம்மியாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா யூடியூப்பில் குவாலிட்டி சேஞ்சுன்னு சொல்லக்கூடிய ஆப்ஷன் ஒன்று இருக்கும். அது சேஞ்ச் பண்ணும்போது வீடியோ வந்து கிளியராக தெரியும். ஸோ இந்த வீடியோவில் மெயினாக நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம், நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய ஒரு டவுட் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த TNSET exam Tamil Nadu state eligibility test பொறுத்த வரைக்கும் யாரெல்லாம் அப்ளை பண்ண முடியும், பிஜி ஸ்டூடெண்ட்ஸ் வந்து எவ்வளோ பர்சன்டேஜ் வந்து இருந்திருந்தால் இந்த எக்ஸாம் வந்து அப்ளை பண்ண முடியுமா, அதே சமயம் பிஜி டிகிரி ஃபைனல் இயர் ஸ்டூடெண்ட்ஸும் இந்த எக்ஸாம் வந்து அப்ளை பண்ணலாமா? ஸோ இதை பற்றி தான் வந்து பார்த்திங்கன்னா ஒன் பை ஒன்னாக பார்க்க போகிறோம். சப்போஸ் பிஜி டிகிரிக்கு பதிலாக அதுக்கு ஈக்குவலண்ட் டிகிரி வந்து பண்ணியிருந்தால் ஸோ அவங்களும் வந்து இந்த எக்ஸாம் வந்து அப்ளை பண்ண முடியுமா? ஸோ நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய ஒரு டவுட்டு கண்டினியூஸாக வந்து பார்த்திங்கன்னா இந்த கொஷின்ஸ் வந்து நிறைய பேர் கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ அதை பற்றி ஒன் பை ஒன்னாக இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி வந்து நல்லா ஞாபகம் வச்சுங்க, வருகின்ற 1/4/2024 உங்களுக்கு அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து ஓப்பன் ஆயிரும். ஸோ கடைசி டேட் வந்து பார்த்தீங்கன்னா 30/4/2024 வரைக்கும் டைம் கொடுத்துருக்குறாங்க. ப்ளஸ் வந்து கரெக்ஷன் வந்து ஆஃப்டர் பேமெண்ட்டுக்கு அப்புறமா கரெக்ஷன் டேட்டும் அவங்க சொல்லியிருக்கிறாங்க. ஸோ பேமெண்ட்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஜென்ரல் கேட்டகரி அப்படின்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும் 2500 ரூபா. ஓபிசி கேட்டகரி அப்படின்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 2000. அதர் கேட்டகரிஸ் வந்து பார்த்தீங்கன்னா 800 rupees நினைக்கிறேன், 800 ரூவா. ஸோ அந்த சார் அமௌண்ட் வந்து ஹையஸ்ட்டாக இருக்குது, நாங்கள் வந்து எப்படி சார் அப்ளை பண்ணுறது, சார் அப்ளை பண்ணாமே வந்து விட்டுறலாமா அப்படின்னு வந்து உங்களுக்கு ஒரு திங்கிங் வந்து வரும். ஸோ நான் சொல்லக்கூடிய பாயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் அமௌண்ட் அதிகமாக இருக்குதுன்னு சொல்லி நீங்கள் யாரும் ஒரி பண்ண வேண்டாம். இந்த அமௌண்ட்டுக்காக நாம் வந்து டெஸ்ட்டு வந்து எழுத போகிறதில்ல. ஒருவேளை இந்த TNSET exam வந்து பாஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா வரக்கூடிய காலகட்டங்களில் நமக்கு வந்து காலேஜ் டிஆர்பி எக்ஸாமும் வரும். இந்த வருஷம் காலேஜ் டிஆர்பி உண்டான நோட்டிஃபிகேஷன் வந்து ஆட் பண்ணுவாங்க மாட்டாங்களா எனக்கு தெரியல. இந்த கவர்மெண்ட் முடியறதுக்குள்ளே மறுபடியும் உங்களுக்கு ஒரு காலேஜ் டிஆர்பி ஒரு எக்ஸாம் வரும். நெக்ஸ்ட் இயர் 2025 வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் உங்களுக்கு டிஆர்பி பாலிடெக்னிக் எக்ஸாமும் வரும். ஸோ இந்த TNSET exam வந்து கிளியர் பண்ணிங்கன்னா உங்களுக்கு காலேஜ் டிஆர்பி நம்மளால் எழுத முடியும். இந்த டிஆர்பி பாலிடெக்னிக் எக்ஸாமும் உங்களுக்கு வந்து கிரேஸ் மார்க்கு ஒரு வாய்ப்பு வந்து உண்டு. ஓகேங்களா? ஸோ கம்பல்சரி நீங்கள் TNSET exam வந்து அப்ளை பண்ணுங்கள். இந்த அமௌண்ட்டை பற்றி நீங்கள் ஒரி பண்ண வேண்டாம். நம்ம கண்டிப்பாக வந்து பாஸ் பண்ணிடணும், ஃபஸ்ட் அட்டம்ப்ட்லேயே வந்து பாஸ் பண்ணிடணும். அந்த ஒரு கான்செப்ட்லேயே வந்து படிங்க. நிறையா ஒர்க் அவுட் வந்து பண்ணுங்கள். உங்களுடைய மேஜர் சப்ஜெக்ட் என்னவோ அதுக்கு ரிலேட்டடாக இருக்கக்கூடிய சிஎஸ்ஆர் கொஷின்ஸ் பேப்பர் புக்லெட் வந்து வாங்கிக்கிங்க. நல்ல ஒரு புக்லெட் வாங்கிட்டு, சார் எப்படி சார் வாங்குறது அப்படின்னு உங்களுக்கு டவுட் வரும். யூடியூப்லேயே நிறையா வீடியோ வந்து சொல்லியிருப்பாங்க உங்களுடைய மேஜர் சப்ஜெக்ட்டுக்கு இண்டிவிஜுவலாக. ஸோ எந்த புக்கு பெஸ்ட்டாக இருக்கோ அந்த புக்கு வந்து வாங்கிட்டு அதில் இருக்கக்கூடிய கொஷின்ஸ் வந்து ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். எப்படியெல்லாம் கொஷின்ஸ் கேட்டிருக்கிறாங்க, எந்த மாதிரி நம்ம ப்ரிப்பேர் பண்ணணும். ஸோ அதுவே நீங்கள் டெய்லியுமே வந்து ஒர்க் அவுட் பண்ணிங்கன்னா, அதாவது ப்ராக்டிஸ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களால் TNSET exam வந்து கிளியர் பண்ண முடியும். ஓகேங்களா? ஸோ ஃபீஸ் அதிகமாக இருக்குன்னு சொல்லி யாரும் அப்ளை பண்ணாமல் விட்டுறாதீங்க. வரக்கூடிய காலகட்டங்களில் உங்களுக்கு முக்கியமானது TNSET எக்ஸாமுங்கிறது முக்கியமானது.
ஸோ இதை பொறுத்த வரைக்கும் நிறைய பேர்த்துக்கு இருக்கக்கூடிய டவுட் என்னன்னு கேட்டிங்கன்னா, சார் பிஜி போஸ்ட் கிராஜுவேட், அதாவது பிஜி டிகிரியில் வந்து எவ்வளோ பர்சன்டேஜ் இருந்தால் எடுக்க முடியும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பிஜி டிகிரி பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 55% வந்து கம்பல்சரி இருக்கணும். 55. இதில் என்ன சொல்கிறாங்கன்னா வித்தவுட் ரவுண்ட் ஆஃப் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த வார்த்தை வந்து நம்ம கவனிக்க வேண்டியதாக இருக்குது. ஸோ சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா 54.8 சார், சில பேர் பார்த்தீங்கன்னா 54.5 சார், இவங்கெல்லாம் வந்து எழுத முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து எழுத முடியாது. ஓகேங்களா? அவங்க என்ன சொல்லிங்கன்னா வித்தவுட் ரவுண்ட் ஆஃப் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ 55% கம்பல்சரி நீங்கள் வந்து ரவுண்ட் ஆஃப் பண்ணாமையே நீங்கள் வந்து எடுத்துருக்கணும். இது வந்து முக்கியமானது. ஸோ பிஜி நீங்கள் பிஜி டிகிரி முடிச்சிருக்கிறீங்க அப்படின்னா இந்த 55% யார் யாருக்கெல்லாம் வரும்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஜென்ரல் கேட்டகரி இருக்கிறவங்களுக்கு வரும். அதே சமயம் ஓபிசி கேட்டகரியில் இருக்கிறவங்களுக்கும் இந்த 55%ங்கிறது கம்பல்சரி. ஓகேங்களா? ஸோ மறந்துட வேண்டாம். ஸோ அந்த 55%ங்கிறது ஒரு முக்கியமானது. அதே சமயம் அதர் கேட்டகரி யார் யாருன்னு கேட்டிங்கன்னா ஷெட்யூல் கேஸ்ட். ஷெட்யூல் கேஸ்ட்லேயே வந்து பார்த்திங்கன்னா ஏ டைப்ஸில் இருக்கக்கூடியவங்க, ஷெட்யூல் கேஸ்ட் வந்து பழங்குடி மக்கள் இருக்கிறாங்களே எஸ்டி, அவங்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து ஒரு ரிலாக்ஸேஷன் கொடுக்குறாங்க. அவங்க வந்து ஒரு 50% இருந்தால் போதும், அவங்களுக்கு வித்தவுட் ரவுண்ட் ஆஃப் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நல்லா ஞாபகம் வச்சுங்க. நீங்கள் ஜென்ரல் கேட்டகரியாக இருந்தாலும் சரி, ஓபிசியாக இருந்தாலும் சரி, அதர் கேட்டகரியாக இருந்தாலும் சரி, நீங்கள் கம்பல்சரி என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா வித்தவுட் ரவுண்ட் ஆஃப் அப்படின்னு நம்ம அந்த பர்சன்டேஜில் வந்து நம்ம இருக்கணும். ஓகேங்களா? இப்போ ஜென்ரல் கேட்டகரி பொறுத்த வரைக்கும் 55% உங்களுக்கு நல்லா கிளியராக தெரியும். இதுக்கு குறைவாக இருக்கிறவங்க கண்டிப்பாக உங்களால் வந்து எழுத முடியாது. அதர் கேட்டகரியில் வரக்கூடியவங்களுக்கு 5% வந்து ரிலாக்ஸேஷன் வந்து கொடுக்குறாங்க. ஸோ நீங்கள் வந்து 50% வந்து இருந்தால் இந்த TNSET exam வந்து கம்பல்சரி நம்மளால் வந்து எழுத முடியும். நெக்ஸ்ட்டு முக்கியமானது என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த ஃபைனல் இயர் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து எழுதலாமா சார் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு ஒரு டவுட் வந்து இருக்குது. ஸோ அதை பற்றி தான் இந்த செகண்ட் பேராகிராஃபில் வந்து அவங்க கிளியராக கொடுத்துருக்குறாங்க. ஒருவேளை நீங்கள் பிஜி டிகிரி வந்து ஃபைனல் இயர் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து உங்களாலேயும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த எக்ஸாம் வந்து அப்ளை பண்ண முடியும். ஸோ இந்த எக்ஸாம் வந்து அப்ளை பண்ணிவிட்டு ஒருவேளை நீங்கள் TNSET exam வந்து பாஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து எவ்வளோ டைம் தராங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா 2 இயர்ஸ் வந்து டைம் தராங்க. 2 இயர்ஸ். இந்த 2 இயர்ஸ் எதுக்கு டைம் தராங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, பிஜி டிகிரி எக்ஸாம் நம்ம எழுதிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அதனுடைய ரிசல்ட் வரணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதனுடைய சர்டிஃபிகேட், மார்க் ஷீட்லாம் நமக்கு கொடுக்கறதுக்கு கொஞ்சம் 6 மந்த் 7 மந்த் ஆயிரும். அதனால தான் அவங்க வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ்ட்ரா டைம் வந்து 2 இயர்ஸ் வந்து கொடுக்குறாங்க. ஒன்ஸ் சப்போஸ் நம்ம பிஜி ஃபைனல் இயர் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம், ஏதாவது ஒரு பேப்பரில் வந்து நம்ம அரியர் வச்சுட்டோம் அப்படி இருந்தாலும் அந்த அடுத்த வரக்கூடிய 2 வருஷத்துக்குள்ளே நீங்கள் அந்த ஒரு பேப்பரை வந்து நீங்கள் கிளியர் பண்ணிட்டீங்கனாலும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த TNSET exam வந்து எலிஜிபிலிட்டி வந்து பாஸ் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அதுக்கு உண்டான சர்டிஃபிகேட் வந்து அவங்க கொடுத்துருவாங்க. அதுதான் வந்து அவங்க செகண்ட் பேராகிராஃப் வந்து கொடுக்குறாங்க. ஸோ பிஜி டிகிரி பண்ணக்கூடிய ஃபைனல் இயர் ஸ்டூடெண்ட்ஸும் இந்த எக்ஸாம் வந்து எழுத முடியும். Suppose PG degree final year exam எழுதிட்டு ரிசல்ட்டுக்காக வெயிட் பண்ணுறீங்க அப்படின்னாலும் நீங்கள் வந்து இந்த எக்ஸாம் வந்து TNSET exam வந்து எழுதலாம். Suppose PG final year exam வந்து எழுதிட்டு இருக்கிறேன் சார், ஏதோ ஒரு பேப்பர் வந்து அரியர் வந்துருச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக 1 or 2 papers வந்து பார்த்தீங்கன்னா எப்படி இருந்தாலும் வந்து திருத்துறீங்க பொறுத்து தான், வேணும்னே வந்து திருத்தினாலும் அந்த அரியர் பேப்பர் வரலாம். ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 2 இயர்ஸ் வந்து டைம் தராங்க. அந்த 2 இயர்ஸ்க்குள்ளே நீங்கள் பிஜி டிகிரி வந்து கம்ப்ளீட் பண்ணிவிட்டு அதுக்கு உண்டான மார்க் ஷீட், அதுக்கு உண்டான சர்டிஃபிகேட்லாம் நீங்கள் வந்து சப்மிட் பண்ணிங்கன்னா இந்த TNSET exam வந்து உங்களுக்கு வந்து சர்டிஃபிகேட் வந்து கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லியிருக்கிறாங்க. So PG degree final year plus வந்து நீங்கள் அரியர் இருந்தாலும் 2 வருஷத்துக்குள்ளே நீங்கள் வந்து அந்த ரிப்போர்ட் வந்து சப்மிட் பண்ணீங்க அப்படின்னா இந்த TNSET எக்ஸாமுக்கு உண்டான சர்டிஃபிகேட் வந்து ப்ரொவைட் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லி தான் அந்த செகண்ட் பேராகிராஃபில் வந்து முழுசாக சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அதே மாதிரி தான் அந்த ஜென்ரல் கேட்டகரி, OBC plus வந்து பார்த்தீங்கன்னா ஷெட்யூல் கேஸ்ட்டு, அதர் கேட்டகரி வரவங்களுக்கெல்லாம் பர்சன்டேஜ் வந்து 50% இருந்தால் போதும். மற்றவங்களுக்கு 55% வந்து கம்பல்சரி நம்ம வச்சுருக்கணும். நெக்ஸ்ட்டு முக்கியமானது 19 செப்டம்பர் 1991. ஸோ இதில் வந்து பிஹெச்டி டிகிரி பண்ணியிருக்கிறீங்க, மாஸ்டர் ஆஃப் லெவல் எக்ஸாமினேஷன் வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கிறீங்க, இந்த டேட்டுக்குள்ளே அப்படி பண்ணியிருந்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5% வந்து பார்த்தீங்கன்னா மார்க் 5%ஓட மார்க்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கம்மி பண்ணுறாங்க. ஓகேங்களா? ஸோ ஓவரால் வந்து பார்த்தீங்கன்னா 55% வந்து காமனாக இருக்கக்கூடியது. ஸோ 55%லேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 5% மார்க் வந்து ரிலாக்ஸேஷன் வந்து கொடுக்குறாங்க. அதாவது 19 செப்டம்பர் 1991க்குள்ளே இந்த டேட்டுக்குள்ளே நீங்கள் வந்து யாராவது நீங்கள் மாஸ்டர் ஆஃப் டிகிரி பண்ணியிருக்கிறீங்க வித்து இங்கே பாருங்கள் பிஹெச்டி டிகிரி முடிச்சிருக்கணும், ரெண்டுமே கம்பைன் பண்ணி தான் பிஹெச்டி ப்ளஸ் வந்து பிஜி டிகிரி வந்து கம்ப்ளீட் பண்ணிவிட்டு உங்களுக்கு வந்து இதில் வந்து பர்சன்டேஜ் வந்து கம்மியாக இருக்குது அப்படின்னா சப்போஸ் அதில் இருக்கக்கூடியவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 50% இருக்கிறாங்க, 53% இருக்கிறாங்கன்னா நீங்கள் வந்து இதில் வந்து அப்ளை பண்ண முடியும். ஸோ 1991க்குள்ளே இருக்கிறவங்க மட்டும்தான் இதுக்கு வந்து எலிஜிபிள் அதுவும் சொல்லியிருக்கிறாங்க. அடுத்த பாயிண்ட் ஃபோர்த்து பாயிண்ட்டுங்கிறது ஒரு முக்கியமான பாயிண்ட்டு. சப்போஸ் நமக்கு வந்து இந்த எக்ஸாம், அதாவது அவங்க கொடுக்கக்கூடிய இங்கே பாருங்கள், இங்கே இதில் கொடுத்துருப்பாங்க யாரெல்லாம் வந்து எக்ஸாம் எழுதலாம் அப்படின்னு சொல்லி ஒரு பேராகிராஃப் வந்து கொடுத்துருக்குறாங்க இல்லையா, டேபிள்.
ஸோ இந்த சப்ஜெக்ட் ரிலேட்டடாக வந்து நீங்கள் இருந்தீங்கன்னா நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து முக்கியமானது. இதோட பிடிஎஃப் லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுக்குறேன், டவுன்லோட் பண்ணி பாருங்கள். யாரெல்லாம் இந்த சப்ஜெக்ட்டுக்குள்ளே வரீங்களோ நீங்கள் அத்தனை பேருமே வந்து எக்ஸாம் வந்து அப்ளை பண்ண முடியும். அதுதான் வந்து அவங்க ஃபோர்த் பேராகிராஃபில் வந்து சொல்லியிருக்கிறாங்க. அதே சமயம் ஈக்குவலண்ட் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க பாருங்கள். ஃபிசிக்கல் சயின்ஸ்னால் ஃபிசிக்கல் சயின்ஸில் யார் யாரெல்லாம் வரீங்க, அது மேத்தமேட்டிக்ஸ் சயின்ஸில் மேத்தமேட்டிக்ஸில் இருக்கக்கூடிய ஈக்குவலண்ட் சப்ஜெக்ட் யார் யார். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கெமிக்கல் சயின்ஸ், இந்த கெமிக்கல் சயின்ஸில் நிறையா டைப்ஸ் வந்து இருக்கும் இல்லையா? ஸோ அது அவங்கெல்லாம் இந்த மாதிரிலாம் படிச்சிருந்தாங்கன்னா medical chemistry, chemical science, physical chemistry இந்த மாதிரி ஈக்குவலண்ட்டாக படிச்சிருந்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு வந்து தராங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா லைஃப் சயின்ஸில் யார் யார் வருவாங்க, ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஈக்குவலண்ட் சப்ஜெக்ட். இந்த ஈக்குவலண்ட் சப்ஜெக்ட் நேராக நீங்கள் ஏதோ ஒன்று பண்ணியிருக்கிறீங்க, உங்கள் மேஜருக்கு இது நேராக ஈக்குவலண்ட்டாக ஏதோ ஒரு சப்ஜெக்ட் வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கிறீங்க அப்படின்னாலும் நீங்கள் வந்து எழுதலாம். ஸோ இதில் இருக்கக்கூடியவங்க மட்டும் தான் வந்து எழுத முடியும். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அவங்க இந்த லிஸ்ட்டில் ஈக்குவலண்ட் சப்ஜெக்ட்னு சொல்லி எதெல்லாம் சொல்கிறாங்களோ அவங்கெல்லாம் வந்து எக்ஸாம் வந்து அப்ளை பண்ணலாம். ஸோ இதனுடைய பிடிஎஃப் லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுக்குறேன், டவுன்லோட் பண்ணி பாருங்கள். ஸோ இது வந்து முக்கியமானது. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம் நல்லா ஞாபகம் வச்சுங்க. சப்போஸ் அந்த ஈக்குவலண்ட் சப்ஜெக்டில் நீங்கள் வரல அப்படின்னா நீங்கள் வந்து எந்த எக்ஸாம் வந்து எழுதலாம்னு கேட்டிங்கன்னா ugc net இல்லைன்னா ஜாயிண்ட் சிஎஸ்ஆர் யூஜிசி டெஸ்ட் வந்து எழுதிக்கலாம் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்கிறாங்க. அவங்க சொல்லக்கூடிய சப்ஜெக்டில் நீங்கள் வரல அப்படின்னா நீங்கள் வந்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா நேஷ்னல் லெவலில் நடக்கக்கூடிய ugc net, CSR net வந்து நீங்கள் எழுதிக்கலாம் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரி இந்த ஃபிஃப்த்து பாயிண்டில் வந்து அவங்க என்ன சொல்ல வராங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய ஈக்குவலன்ஸ் சப்ஜெக்ட் வந்து இல்லை அப்படின்னா நீங்கள் தனிப்பட்ட முறையில் தான் போய் இந்த university, association of Indian university இருக்கு இல்லையா, இவங்களுடைய வெப்சைட்டில் வந்து செக் பண்ணி பார்க்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லியிருக்கிறாங்க. இது உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அடுத்தது சிக்ஸ்த்து பாயிண்ட் வந்து என்ன சொல்கிறாங்க கேட்டிங்கன்னா, இந்த எக்ஸாம் பொறுத்த வரைக்கும் ஏஜ் லிமிட் வந்து கிடையாது. நீங்கள் எந்த ஏஜ் லிமிட் இருந்தாலும் சரி பரவாயில்ல, நீங்கள் வந்து அத்தனை பேருமே வந்து எழுதிக்கலாம் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்கிறாங்க. ஸோ மறந்துடாமல் இந்த பிடிஎஃப் லிங்க்கை வந்து செக் பண்ணி பாருங்கள், யாரெல்லாம் வந்து எழுத முடியும். இதுதான் அவங்க கொடுக்கக்கூடிய சப்ஜெக்ட்டு. அதுக்கு ஈக்குவலான சப்ஜெக்ட் வந்து கீழே வந்து கொடுத்துருக்குறாங்க, இதுவும் நம்ம பார்க்கணும். அடுத்தது முக்கியமான வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாம் பேட்டர்ன். இந்த எக்ஸாம் பேட்டர்ன் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு முக்கியமானது. ஏன்னா இதுக்கு முன்னாடி நடந்த, அதாவது 2017 நடந்த எக்ஸாம் பேட்டர்னுக்கும் இப்போ 2024 நடக்கக்கூடிய எக்ஸாம் பேட்டர்ன் டோட்டலாக வந்து டிஃப்ரெண்ட்டு. ஸோ இதில் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா பேப்பர் 1, பேப்பர் 2 அவ்வளோதான்.
ஸோ மொத்தமாக நமக்கு இதில் எவ்வளோ நேரம் வந்து எக்ஸாம் வந்து கண்டக்ட் பண்ண போகிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா 3 ஹவர்ஸ் வந்து கண்டக்ட் பண்ண போகிறாங்க without break. All the questions வந்து கம்பல்சரி. எந்த கொஷின்ஸ் வந்து நம்ம வந்து சாய்ஸ் மிஸ் பண்ணக்கூடாது, விட்டுறக்கூடாது. அத்தனை கொஷின்ஸுமே நீங்கள் வந்து கம்பல்சரி வந்து அட்டன் பண்ணியே ஆகணும். ஸோ பேப்பர் 1 பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு என்னென்னா 100 மார்க்கு, மொத்தமாக 50 கொஷின்ஸ் வந்து கேட்பாங்க. So paper 1 general knowledge, teaching, research aptitude, reasoning ability இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பாருங்கள் கொஞ்சம். இதெல்லாம் மேத்தமெட்டிக்ஸ் கொடுத்துக்கிறாங்க, mathematical aptitude, general awareness candidate இதெல்லாம் நிறையா வரும். ஸோ அட்லீஸ்ட் இந்த பேப்பர் 1 இருக்கக்கூடியவங்க வந்து இந்த மேத்தமெட்டிக்ஸ் ஓரியன்டாக இருக்கக்கூடிய சில கொஷின்ஸ் வந்து பாருங்கள். ஏன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த மாதிரி கொஷின்ஸ் வந்து கேட்பாங்க. இது வந்து முக்கியமானது. ஸோ இதுக்கு நம்ம என்ன சார் பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த சிஎஸ்ஆர் அல்லது ugc net வந்து பார்த்திங்கன்னா அவங்களும் பேப்பர் 1 வந்து சொல்லியிருப்பாங்க. பேப்பர் 1. ஸோ அந்த பேப்பர் 1ல் வந்து பார்த்திங்கன்னா இதே சேம் டாபிக் தான் நம்ம கொடுத்து அவங்க டெஸ்ட் வந்து கண்டக்ட் பண்ணுவாங்க. ஸோ அதனுடைய கொஷின் புக்லெட் எடுத்துகிட்டு நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணிங்கனாவே போதுமானது. எப்படியெல்லாம் கொஷின்ஸ் வந்து கேட்டிருக்கிறாங்க அப்படின்னு தெரியும் நமக்கு தெரியும். ஸோ பேப்பர் 1 பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஜென்ரலாக இதுதான். இதில் வந்து 50 கொஷின்ஸு, மொத்தம் 100 மார்க்கு. பேப்பர் 2ல் வந்து பார்த்திங்கன்னா டோட்டலாக வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 100 கொஷின்ஸு, ஒவ்வொரு கொஷின்ஸுக்கு 2 மார்க்குனால நமக்கு வந்து பார்த்திங்கன்னா டோட்டலாக 200 மார்க் உங்களுடைய மேஜர். இது வந்து மேஜர், ஓகேங்களா, மேஜர். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஒரு முக்கியமான சில விஷயங்கள் வந்து கீழே ஒன் பை ஒன்னாக சொல்லியிருப்பாங்க. இது வந்து நம்ம தெரிஞ்சிருக்கணும். No negative mark for incorrect answer. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கொஷின்ஸ் கம்பல்சரி அத்தனை கொஷின்ஸ் வந்து அட்டன் பண்ணுறதுனால அதுக்கு வந்து எந்த ஒரு சப்போஸ் ஒரு கொஷின்ஸ் தப்பாயிடுச்சுன்னா நெகட்டிவ் மார்க் வந்து கிடையாது, ஓகேங்களா. Syllabus TNSET will be same as UGC NET or CSIR NET அப்படின்னு கொடுத்துருக்காங்க. நீங்கள் சிஎஸ்ஆர் நெட்லேயும் ugc நெட்லேயும் என்ன சிலபஸ் ஃபாலோ பண்ணுறாங்களோ அதே சிலபஸ் தான் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லியிருப்பாங்க. ஆல்ரெடி நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ சிலபஸுங்கிறது தனியாக எந்த ஒரு சிலபஸும் கிடையாது, ugc net இல்லை CSIR NET. The medium of question paper shall be in English only except paper 2 of language. Medium of question paper shall be English only அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. The except paper 2 of a language subject Tamil, Arabic, Hindi, Malayalam, Sanskrit, Urdu, Telugu, Urdu. So இவங்களுக்கு மட்டும்தான் என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா பேப்பர் 2ல் அவங்க இதெல்லாம் மேஜர், ஓகேங்களா, இதெல்லாம் மேஜரு. ஸோ இந்த மேஜரில் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு என்னென்ன லாங்குவேஜோ அந்த லாங்குவேஜ் வந்து கொடுத்துருப்பாங்க. கொஷின்ஸ் பேப்பர் ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இங்கிலீஷ் மீடியம் கொஷின் பேப்பர் மட்டும் தான். அதில் வந்து தமிழ் மீடியம் வந்து வார்த்தைகள் வராது. இதுக்கு முன்னாடி வந்து 2017 வந்து இங்கிலீஷ் அண்ட் தமிழ் வந்து கொடுத்துருந்தாங்க. பட் இப்போ வரக்கூடிய காலகட்டங்களில் ஒன்லி இங்கிலீஷ் அப்படி தான் கொடுத்துருக்குறாங்க. எக்ஸப்ட் யார் யாருக்குன்னா Tamil major, Arabic major, Hindi, Malayalam major, Sanskrit, Telugu, Urdu இவங்களுக்கு மட்டும்தான் வந்து அவங்கவுங்க லாங்குவேஜ் வந்து தருவாங்க. மற்றவங்களுக்கு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ் ஒன்லி. ஸோ இதனுடைய பிடிஎஃப் ஃபார்மேட் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன், டவுன்லோட் பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு வீடியோவில் வந்து நாம் சந்திக்கலாம்.